Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிழக்கிந்திய கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 200 ஆண்டுகளாக வந்து இந்தியாவை ஆண்டுட்டு போயிருக்காங்க அந்த கிழக்கிந்திய கம்பெனி. இவங்களால தான் வந்துட்டு இப்போ இந்தியா வந்து பல ஸ்டேட்டாக இருந்தது ஒன்றா இணைச்சி இப்போ வந்துட்டு ஒரு பார்லிமெண்ட்டாக வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி 200 ஆண்டுகளாக ஆண்ட இந்த இந்தியா வந்துட்டு ஆண்ட கிழக்கிந்திய கம்பெனி வந்து எங்கே போச்சு, இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற இந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்துட்டு பிரிட்டிஷ்காரர்களால் வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து நுழைஞ்சாங்க. இந்த நிறுவனம் 1600ஆம் ஆண்டு வந்து ராணி எலிசபெத்தின் அரச சாசனத்தின் மூலம் வந்து நிறுவப்பட்டிருக்காங்க. 1607ஆம் ஆண்டில் அவரது நிறுவனத்தின் ஹெக்டர் கப்பல் 16,000 கிலோமீட்டருக்கு மேலே வந்து பயணம் செஞ்சு இந்தியா வந்தது. இங்கிலாந்தில் இருந்து நேரடியாக இந்தியா வந்த முதல் ஆங்கிலேயர் கப்பல் வந்து இதுதான். இதன் பிறகு அந்த நிறுவனம் இங்கிருந்து வர்த்தகத்தை வந்து தொடங்கினாங்க. 1690இல் இந்த நிறுவனத்தின் முதல் தொழிற்சாலை கொல்கத்தாவில் வந்து அமைச்சிருக்காங்க. இதற்கு பிறகு கிழக்கிந்திய கம்பெனி பல ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செஞ்சு 1857 புரட்சிக்கு பிறகு நிறுவனத்தின் அதிகாரம் பிரிட்டிஷ் அரசருக்கு வந்து மாற்றிட்டாங்க. 1858இல் இங்கிலாந்தின் விக்டோரியா மகாராணியின் ஆட்சி தொடங்கியது. 1874இல் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் இருந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதாவது கம்ப்ளீட்டாக எல்லாமே நீக்கிட்டாங்க. சுமார் 131 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிறுவனம் வந்து மீண்டும் வந்து உயிர் தெழுந்திருக்குன்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? ஆமாங்க, இப்போ வந்துட்டு கிழக்கிந்திய கம்பெனி இப்போ இல்லை, திரும்பவும் இந்தியாவுக்கு வருவாங்க. அது எப்போ அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் இந்த முறை மும்பையில் பிறந்த தொழிலதிபர் சஞ்சீவ் மேத்தா அவர் வந்து கிழக்கிந்திய கம்பெனியை வந்து வாங்கியிருக்காரு. கிழக்கிந்திய கம்பெனி வந்து உலகத்தின் ரசனையையும் சிந்தனையும் மக்களையும் மாற்றிவிட்டது அப்படிங்கிறத அவர் ஒரு கூற்றாக வச்சிருக்காரு. மேத்தாவோட கூற்றுப்படி கிழக்கிந்திய கம்பெனி வந்து இல்லை என்றாலும் உலகம் இன்று இருந்திருக்காது அப்படிங்கிறது வந்துட்டு அவர் நம்புகிறாரு. ஏன்னா முத முத ஒரு வாணிபம் செய்யறதுக்கு வந்து முதல்ல வந்து ஆரம்பிச்சது, அதாவது பன்னாட்டுங்களுக்கு வந்துட்டு வாணிபம் பண்ணுறத முத முத துவங்கி வச்சதே அந்த கிழக்கிந்திய கம்பெனி தான். அவங்க இல்லை அப்படின்னா இப்போ இருக்க எந்த ஒரு நாடுமே அவங்களுடைய போக்குவரத்து வந்து மூலமாக பல பொருட்களை வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது அவரோட கருத்து. நிறுவனம் இப்போது என்ன செய்கிறது அப்படின்னா, 2005ஆம் ஆண்டு நிறுவனத்தை கைப்பற்றிய பிறகு சஞ்சீவ் மேத்தா ஆடம்பர தேநீர், காஃபி மற்றும் உணவுப் பொருட்களில் அதிகம் கவனம் செலுத்தினார். நிறுவனத்தின் இணையதளத்தில் உள்ள தகவல்களின்படி நிறுவனம் tea, gin, coffee, chocolate, biscuit மற்றும் ஆடம்பர பரிசுகளை உற்பத்தி செய்கிறது. இது தவிர இந்த நிறுவனம் ஆடம்பர வீட்டுப் பொருட்கள் மற்றும் பிற வகை பானங்களையும் தயாரிச்சுட்டு வராங்க.
இந்த நிறுவனம் வரலாற்று நாணயங்களை அச்சிட்டு விற்பனையும் செஞ்சுட்டு வராங்க. அதன் மறுமலர்ச்சிக்கு பிறகு 2010 கிழக்கிந்திய கம்பெனியின் முதல் அங்காடி லண்டனில் ஆடம்பரமான பகுதியான மேக்பேரில் வந்து திறந்திருக்காங்க. பழைய கிழக்கிந்திய கம்பெனி ஆக்கிரமிப்பின் பலத்தில் நின்றது. அதாவது அது பழைய கிழக்கிந்திய கம்பெனி வந்து எப்படின்னா எல்லா பகுதியும் ஆக்கிரமிச்சணும் அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் புதிய கிழக்கிந்திய கம்பெனி வந்துட்டு கருணையின் அடிப்படையில் வந்து கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தோட ஓனர் சஞ்சீவ் மேத்தா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நாணயங்களை அச்சிட அனுமதி, தங்க முத்திரைகளை அச்சிட இந்நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்கள் கடைசியாக பிரிட்டிஷ் இந்தியாவில் 1918 அச்சிட்டாங்க. கிழக்கிந்திய நிறுவனமும் பழைய நிறுவனத்தின் முத்திரையுடன் வர்த்தகம் செய்ய அனுமதிச்சிருக்காங்க. கிடைத்த தகவலின்படி பழைய கிழக்கிந்திய கம்பெனி உச்சத்தில் இருந்தபோது பிரிட்டனின் தொழிலாளர்கள் படையில் 1/3 நிறுவனத்தில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. விரைவில் நிறுவனம் வந்து மீண்டும் இந்தியாவில் வந்து வர்த்தகம் செய்யும் அப்படிங்கிறத வந்து சஞ்சீவ் மேத்தா வந்து நம்புகிறாரு. ஆனால் இந்த ஓனர் வந்து மும்பையில் இருந்தாலும் ஆனால் இப்போதைக்கு இந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்து லண்டனில் அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி ஒரு பிஸ்கட்டோ சோப்போ எல்லாமே வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டாக ஆனதுனால பல கண்ட்ரிலேருந்து இந்தியாவுக்கு ப்ராடக்ட்கள் வருது. அதே மாதிரி திரும்பவும் இந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்துட்டு இந்தியாவுக்கு வருவாங்க. அவங்களுடைய ப்ராடக்டை வந்துட்டு திரும்ப இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணி அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. அதாவது 200 ஆண்டுகளை அடிமையாக படுத்திருந்த இந்த கிழக்கிந்திய கம்பெனி திரும்பவும் வரலாம், ஃப்யூச்சரில் வரலாம், இப்போதைக்கு கிடையாது, ஃப்யூச்சரில் வரலாம் என்று சொல்லியிருக்காங்க. நீங்களும் இந்த கிழக்கிந்திய கம்பெனியை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போவும் எங்கேயாவது இருந்தோன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த நியூஸை சொன்ன எனக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இந்த கிழக்கிந்திய கம்பெனிகளை பற்றி நியூஸ் எல்லாம் வந்து பாடப்புத்தகத்தில் படிச்சுட்டு தான் இருக்கோம். அதை நான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.